சார் ஆக்சுவலாக வந்து சார் இங்கே இப்போல்லாம் கட்டுறதை விட சார் ஊர் பக்கம் தான் சார் பிரமாதமாக கட்டுறாங்க. அவங்களுக்கு இட வசதி பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது சார். அவன் வந்து ரொம்ப இப்போ இந்த திருக்கடையூர் பாபா கோயில் நான் சொல்கிறேன்ல சார், அதோட அமைப்பே பார்த்தீங்கன்னா சார் மேலடுக்கில் ஒரு பாபா கோயில் இருக்கும் சார். அப்படியே கீழடுக்கு போனீங்கன்னா ஒரு நான் அதாவது பாபா கோயிலுக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் ஒரு மெடிடேஷன் ஹால்.
ஹால்
இந்த நீங்கள் இந்த மாதிரி மெடிடேஷன் ஹால் சப்போர்ட்லாம் நீங்கள் பெருசாக சென்னையில் பார்க்க முடியாது.
சென்னையில பார்க்க முடியாது.
கீழே அவ்வளோ அப்படியே அமைதியாக ஒரு மெடிடேஷன் ஹால். இப்படி வந்து திருவாரூரில் ஒரு பாபா கோயில் இருக்குது. நான் இப்படி ஊர் ஊராக போனேன்னா பாபா கோயில் அங்கே இருக்குன்னா டக்குன்னு போய் பார்த்துருவோம் சார். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போய் பார்த்துருவோம். இப்போ இவ்வளோ எப்படி பாபா கோயில் ரீச் ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சார், நான் இதை இது எப்படி நடந்திருக்கும், இது எப்படி இவர் அப்படியே ஃபார்ம் உரு வளர்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாபா பக்தர்கள் இப்போ ம மற்றவங்களாம் குறப்பட்டுக்கெல்லாம் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க வியாழக்கிழமைங்கிறது வந்து மற்ற விஷயத்தெல்லாம் இப்போ மறந்து போய் இப்போ பாபா கோயில் தாங்க இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னுலாம் சிலர்லாம் வந்து சிலர்லாம் ஊடகத்தில் இப்படி பேசுறதெல்லாம் நான் பார்த்தேன். இது திட்டமிட்டு வளர்க்குறாங்க. நான் நான் இதை உண்மையில ஆராய்ச்சியே பண்ணியிருக்கேன் சார். இப்படி பாபா கோயிலெலாம் கட்டுறாங்களே, நான் முடிஞ்சால் கேட்பேன், இதுக்கு உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணா, இது வந்து உங்களுக்கு என்ன வேணும்னா எந்த அமைப்பும் இதை வந்து என்கரேஜ் எல்லாம் பண்ணல சார். இதை வந்து இதை வந்து இப்படி நீ செய்யி, இதுக்கு நாங்கள் நிதி உதவி பண்ணுறோம், இதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், எந்த நிறுவன அமைப்பும் கிடையாது. இது முழுக்க முழுக்க அந்தந்த ஏரியா மக்களால் அவங்க ஃபீல் பண்ணி அவங்க அவங்க வா அவங்க அவங்க வாழ்க்கையில் அவர் வந்து தனிப்பட்ட முறையில் மேஜிக் நிகழ்த்தி இருக்கிறார். அதனால தான் அவங்க வந்து அவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணி அதை செய்ய முடியுது. நீங்கள் இப்போ என்னோட நேட்டிவ் வந்து தஞ்சாவூர் சார். தஞ்சாவூரில் நாஞ்சிக்கோட்டை ரோடு, அங்கே வந்து விளாறுன்னு ஒரு பகுதியில் ஒரு அம்மா வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி ஒரு பாபா கோயில் கட்டிட்டு உட்காந்துருக்காங்க சார். இப்போ அவங்க அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஃபீல் ஆகுது, அவங்களுக்கு ஃபீல் ஆகி செஞ்சுருக்காங்க. இங்கே நீங்கள் மாங்காடில் வந்து பார்த்தீங்கன்னா சார், மாங்காடில் ஒரு பாபா கோயில் இருக்குது. அது நான் நான் அவரை கேட்டோம்னா அவர் ஒரு இது மாதிரி டிவி மீடியாவில் இருந்தவர் சார். அவர் அப்படியே பாபா பக்தியில் அப்படியே போய் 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 ஒரு ஃபீல் ஆகி அங்கே ஒரு அவர் ஒரு பெரிய பாபா கோயில் கட்டிட்டு அந்த கோயிலுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு சின்ன போர்ஷன் கட்டிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு அது இன்டியூஷனாக ஃபீல் ஆகுது. அதுக்கான சக்தியை அவர் வந்து கொடுக்குறாரு, அதுக்கான மக்கள் ஒத்துழைப்பையும் வந்து அது கொடுக்குறாரு. அது வந்து சாத்தியப்படுது. இப்போ தஞ்சாவூரில் மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சார், அங்கே ஒரு பாபா கோயில். இப்போ இந்த தடவை லேட்டஸ்ட்டாக அங்கே போனப்போ போய் பார்த்தா அவ்வளோ சிறப்பாக செய்கிறாங்க சார். இது சிலர் சொல்லுவாங்க அந்த அன்னதானம் போடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ அந்த அன்னதானத்தை மற்றவங்களை எடுத்து பண்ணலாமே, அங்கே செய்கிற மாதிரி ஏன் அது வந்து இயல்புலே வரல? நீங்கள் வந்து பாபா கோயில்னாலே அன்னதானம்னா அவர் அப்படி வந்து அதை உருவாக்கி வச்சிருக்கிறார். அந்த ஃபீலை வந்து அது இயல்பாகவே அதை கொண்டு வந்திருக்கிறாரு. அது அது விஷயம். அது மட்டும் அல்ல, கண்டிப்பாக இதை நான் பிலீவ் பண்ணுறேன் சார். ஏன்னா இதை நான் நிறையா பேர்கிட்ட பேசியும் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்க்கையிலுமே அவர் வந்து மேஜிக்கை நிகழ்த்தி இருக்கார் சார். ஆனால் அதை நீங்கள் வந்து அந்த உணர்ற சென்ஸ் வந்து உங்களுக்கு வேணும். நமக்கு வந்து நீங்கள் இப்போ இப்போ நான் அதை வந்து நீங்கள் அதை உற்று கவனிச்சிங்கன்னா தான் உணர முடியும். இப்போ நீங்கள் எல்லாத்தையும் கோ இன்சிடென்ட்னு சொன்னீங்கன்னா ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா
இப்போ நான் சொல்கிறேன்ல, ஒரு நாள் திங்கக்கிழமை திடீர்னு போகிறேன், பாபா கோயில் போகிறேன், வெளியில் வரேன், ஒரு ஃபோன் வருது, கன்ஃபார்ம் ஆகுதுன்னா இதை எனக்கு உணர தெரியும்.
கண்டிப்பா.
இதை எனக்கு உணர தெரியலன்னா நான் ஏதோ வந்துச்சு ஃபோன் வந்துச்சுன்னு நான் போயிட்டு இருக்கலாம். ஸோ இதில் இன்னும் ஆச்சரியம் சார் அவரோட மேஜிக்குங்கிறது. அந்த அன்னதான பாபா கோயில் சொல்கிறேன்ல சார், அங்கே வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மார்க்கெட்டுன்னே ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சு சார்.
ஸோ அது மூலமா வந்து மக்கள் பயனடைகிறாங்க.
அந்த பாபா கோயிலுக்கு மக்கள் வராங்க, அன்னைக்கு வந்து காய்கறி வாங்குவாங்கன்னு வியாழக்கிழமை சந்தனே அங்கே ஃபேமஸ் சார்.
அங்க ஒரு
பார்த்தீங்கன்னா நீங்கள் காய்கறியிலேருந்து எல்லாம் ஒரு பக்தி, அது மூலியமாக வந்து எவ்வளோ பெரிய விஷயம் வந்து ஒரு இது வந்து நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப மிராக்கள் வந்து. நான் அதே மாதிரி நம்ம திருச்சி பக்கத்தில் இருக்க அந்த அந்த மேஜிக் ஒன்று சொல்லணும் சார். இப்போ திருச்சி பக்கத்தில் ஒன்று கட்டினாங்கல்ல சார், அது பேர் அது மட்டும் தென்சீரடி இருக்குல்ல சார்.
ஆமா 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 தென் ஷிரடி, தென் ஷிரடி.
ஒரு தடவை ஒரு சூட்டு போயிட்டு நைட்டு திரும்பி வரும் சார். ஒரு எர்லி மார்னிங் எனக்கு அந்த தென்சீரடி போகணுன்னு ஆசை. அது அப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து திருச்சி பக்கத்தில் ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டி யூரின்லாம் பாஸ் பண்ணிவிட்டு டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு யூரின்லாம் பாஸ் பண்ணிட்டு மூவ் பண்ணும்போது இப்படி நிமிந்து பார்க்குறேன் சார், தென் சீரடின்னு ஆர்ச்சி இருக்குது சார். இப்போ எனக்கு மனசுக்கு பயங்கர வருத்தம், இது என்ன ரெண்டாம் கட்ட நேரத்தில் நான் இந்த பக்கம் கிராஸ் பண்ணுறேனே ஒரு எர்லி மார்னிங். நான் மட்டும் வரல, ஒரு அஞ்சு பேர் ஒரு காரில், ஒரு விடியற் காலையில் ஒரு நாலு மணி இருக்கும் சார்.
எத்தனை மணி இருக்கும்? ஓ, நாலு மணிக்கு.
இப்போ அந்த நாலு மணிக்கு அந்த நாலு பேரை நான் ஹோல்டு பண்ணிலாம் நான் பார்க்க முடியாதுல்ல சாமியை.
சரி சரி சரி.
இப்போ நான் வந்து அப்படியே ரொம்ப ஃபீலிங்காக எனக்கு யார்ட்டையும் சொல்ல முடியும், இது என்ன சோதனை, இது எதுக்கு இந்த இடத்துல வந்து வண்டி நிற்கணும், பார்க்க முடியாமல் இங்கேருந்து போகணும் என்ன அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டேன் சார். சென்னைக்கு வந்துட்டேன். சம்மந்தமே இல்லாமல் சார் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு நண்பர் வந்து பட்டுக்கோட்டையில் ஒரு ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், வரீங்களா போயிட்டு வருவோன்னு கூப்பிட்றாரு. நான் உடனே ஒரே கண்டிஷன் தான் வைக்கிறேன், எல்லாம் வரேன், ரிட்டர்னில் தென் சீரடியை பார்த்துட்டு வரணும், ஓகேவா, வாங்க பார்த்துட்டு வருவோம். பார்த்தா ரெண்டு நாளில் வந்து பட்டுக்கோட்டையில் போய் அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு தென் சீரடியை பார்த்துட்டு வரோம் சார்.
இதுவும் ஒரு மிராக்கல் சார், இதுவும் அற்புதம் தான்.
இது மாதிரி அது அது என்னமோ அமையும் சார். அது நீங்கள் நினச்சி அது ஒரு ஆசைப்பட்டீங்கன்னா. அதே மாதிரி இப்போ இதுக்கிட்ட சரி திருத்துறைப்பூண்டியில் இப்போ ஒரு பெரிய பாபா கோயில் கட்டியிருக்காங்க சார், தென் சீரடி அளவுக்கு ஒன்று கட்டியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் போகணும்னு ஆசை, இது தகவல்கள் என்னை தேடி வரும் சார். ஏதோ ஒரு விதத்தில் என்ன தகவல்கள் அது தேடி வரும். அதுவும் போகணும்னு ஆசைப்பட்டு அந்த சூழல் அமையும் சார்.
அதே மாதிரி அந்த கோவில்கள்லாம் கட்டுறாங்க சார். கோவில் கட்டும்பொழுது நம்ம அன்னதானம் பண்றதா நம்ம கையை விட்டு பணத்தை கொடுத்து அன்னதானம் செஞ்சிடலாம்.
ம்
பட் ஆனா நிர்வாக திறமைன்னு ஒண்ணு இருக்கு.
ம் ஆமாம்
இப்போ ஒரு கோவில் நீங்க சொன்ன மாதிரி கிராமம் கிராமங்களுக்காக நகர் நகரங்களுக்கெல்லாம் வந்து பாபாவுடைய கோவில்கள் வந்து உருவாகுது. அப்ப உருவாகுதுன்னா அதை கட்டிட்ட பிறகு நிறைய பொறுப்புகள் வந்து அவங்க இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த பூஜைகள்லாம் வந்து ரெகுலரா நடக்கணும். பாபாவுக்கு வந்து இந்த அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் இதெல்லாம் நடக்குதுன்னாவே அது முழுக்க முழுக்க சாயினுடைய ஆசீர்வாதம் தானே நீங்க நினைக்கிறீங்க?
ம்
அவர் அவருடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனாலதான் ஸோ இதெல்லாம் நடக்குது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஸோ இது வந்து ஒரு சிலருடைய கண்ணோட்டத்துக்கு வந்து இது ஒரு கமர்ஷியலாக கூட வந்து பாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா. ம்
பட் அப்படி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் தரப்புலையும் நான் சொல்றது என்னன்னா, முழுக்க முழுக்க பாபாவுடைய டிவோட்டி, அதாவது அவங்களுடைய மனதுல பாபா உள்புகுந்து அவங்களுடைய அற்புதங்களை உணர வைத்து அந்த அற்புதத்தை வந்து வெளியே கொண்டு வரணும், நிறைய பேர் அனுபவிக்கணுன்ற ஒரு சூழ்நிலை தான் இந்த கோவில்கள் வந்து உருவாக்கப்படுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதோடைய உங்களுடைய கருத்து என்ன?
அது கண்டிப்பா சார். அது அப்படி ஒன்று சொல்றாங்க சார். இது வந்து கட்டுறதெல்லாம் ஒன்று வியாபாரம். ஏன் சார் பொழப்ப பார்க்கணுன்னா எத்தனையோ பொழப்பு இருக்குது சார். இதுக்கு எதுக்கு சார் வந்து வேலை மனக்கட்டு ஒரு கோயில் கட்டி?
அது கரெக்ட் கரெக்ட்
ரெண்டாவது வந்து அவங்க ஒன்றும் சும்மா இல்லையா சார், டெய்லி அன்னதானம் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நிதி ஆதாரம் வேணும். அதைத்தான் அவங்க வந்து மக்கள்கிட்டேருந்து வாங்குறாங்க. க ரெண்டாவது கண்கூடா பண்ணுறாங்க சார். கண்கூடா வந்து டெய்லி வந்து அவங்க அன்னதானம் பண்ணுறாங்கங்கும்போது அதை நம்ம அப்படி கொச்சைப்படுத்த வேண்டியது இல்லைங்கிறதான் சார் என்னுடைய.
ஆஹ் அது மூலமா நிறைய பேர் பயனடைகிறாங்க.
இப்போ இப்போ நாங்கள் அன்னதான பாபா கோயில்லாம் அவ்வளோ நிர்வாகம் இதாக இருக்கும் சார். பொன்னி அரிசி அந்த முழு பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம வந்து அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கலாம் சார். அவங்க கண்டிஷனே அது ரொம்ப ஸ்ட்ரிக்டான நிர்வாகம் உள்ள ஒரு கோயில் சார் இது. பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அரிசி விற்பாங்க அன்னைக்கு மட்டும். நீங்கள் அஞ்சு கிலோ பத்து கிலோ இது மாதிரிலாம் நீங்கள் வாங்கி உள்ளே வந்து கொடுக்கலாம். ஒன்லி பொன்னி அரிசி தான் சார் வாங்குவாங்க. பொன்னி அரிசி தான். அந்த பொன்னி அரிசியில் தான் நமக்கு அந்த அன்னதானம் கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து அவ்வளோ இதாக இருக்கும். அது நம்ம அவங்க எனக்கு தெரிஞ்சு அது இப்போ அப்படி வந்து ஒன்று க கிடையாது சார். நம்ம அது வந்து ரொம்ப ஏதோ ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்கிறதுக்காக நம்ம இதை இது முழுக்க முழுக்க எல்லாருமே ஒரு ஆத்ம திருப்தியில தான் சார் கட்டுறாங்க.
ஆஹ் அதுதான். ஏன்னா மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கேள்வியை வந்து இங்க வந்து முன்வைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால உங்களுடைய கருத்தை வந்து நீங்க தெரிவிச்சுக்கணும்.
அது அவ்வளோ சிறப்பாக செய்கிறாங்க சார். இப்போ பாண்டிச்சேரியில் க கமலசாயின்னு ஒரு பாபா கோயில் இருக்குது சார். அது ரொம்ப அற்புதமான கோயில் சார். அதெல்லாம் நானும் என் கசினுமே போயிருக்கோம். ஜெயின் கோயில் பேட்டர்னில் கட்டியிருப்பாங்க சார்.
ஓ,
ரொம்ப அந்த நீங்கள் நிர்வாகம் பார்த்தீங்கன்னாலே அவ்வளோ சிறப்பாக இருக்கும் சார். அன்னதானம் வந்து அவ்வளோ பெரிய அன்னதானம் கூடம் சார். எனி டைம் அந்த ஃபுட்டு டைமிங்லாம் கிடையாது. நீங்கள் போனீங்கன்னா எனி டைம் வந்து ஃபுட்டு வந்து அதே மாதிரி பிளேட்டெல்லாம் நீங்கள் வந்து கழுவி சில்வர் பிளேட்டு கொடுக்குறாங்க சார். நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்களே கழுவி வச்சிடலாம்.
சுத்தமா வாஷ் பண்ணி அங்க வச்சிடணும்.
எல்லாம் அங்கே வச்சுருப்பாங்க செட்டப். அவ்வளோ வந்து நம்ம அதை நான் தான் சொல்றேன் சார். இப்போ ஒரு அன்னதானம்னு ஒரு கல்ச்சரே வந்து இன்னைக்கு வந்து தமிழக மக்கள்கிட்ட வந்து இந்த அளவுக்கு இயல்புல ஊறி இருக்கிறதுக்கு பாபா ஒரு முக்கிய காரணம்.
ஓ, காரணம்
அது இருக்கலாம், அதுக்கு முன்னாடிலாம் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு நாளுங்கிழமையில செய்வாங்க, அது மாதிரிலாம் இருந்திருக்கலாம். நான் வந்து போ பண்ணவே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ரெகுலர் ஹேபிட்டாக ஒரு ஒரு கோயில் போகிறோம், சாமி கும்பிட்றோம், ஒரு ஒரு பிரசாதம் தருவாங்க, சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அந்த அந்த கோயில் வளாகத்திலே உட்காந்து அந்த பிரசாதம் சாப்பிட்ற அந்த ஒரு சின்ன ஆத்ம திருப்தி, அதுக்கு நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறது. இப்போ நீங்கள் நிறைய பாபா கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சார், அந்த டிவோட்டிஸ் வந்து நாங்கள் இன்னைக்கு செஞ்சு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்து அவங்க அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
அவங்க வீட்டுல இருந்தே கொண்டு வராங்க, விநியோகம் பண்றாங்க பண்றாங்க.
இப்போ நீங்கள் மாங்காடு கோயிலெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். மாங்காடு கோயிலெல்லாம் செஞ்சு கொண்டு வராங்க டிவோட்டிஸ் வந்து செஞ்சு கொண்டு அது அதெல்லாம் அதான் சார் சார் இந்த உணர்வு வந்து இந்த கல்ச்சர் நமக்குள்ளே கொண்டு வர்றது இருக்குல்ல சார். அந்த ஒரு நீங்கள் அந்த அன்னதான பாபா கோயிலில் வந்து கொட்டு கேப்ஷனே எப்படி வச்சுருப்பாங்கன்னா சார், அன்பு, அமைதி, அன்னதானம். இப்போ இப்போ ஆக்சுவலாக என் பிரதர் ரீசெண்டாக ஒரு விஷயம் சொன்னார் சார். அது அவருடைய அனுபவம் தான். ஆனால் ரொம்ப நான் ஆச்சரியமாக இருந்ததை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அவர் பிரதர் வந்து அவரோட பொண்ணுக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாரு சார். ஸோ அவரோட அவங்களோட அப்பாவை அதுக்கு அழைக்கணும்னு நினைக்கிறாரு. அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷன், அதனால் அவர் வந்து சரியாக அவருக்கு ரிப்ளை பண்ணல. இப்போ இவர் வரணும்னு ஆசைப்படுறாரு. அன்னதான பாபா கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை நோட்டுன்னு ஒன்று இருக்குது சார். நீங்கள் அங்கே வந்து போய் உங்களோட பிரார்த்தனையை எழுதி வைக்கலாம்.
ஆமா, பிரார்த்தனை புத்தகம்.
இப்போ இவர் வந்து போயிட்டு பிரார்த்தனை எழுதி வைக்கிறாரு, பாபா நீங்கள் தான் என் அப்பா ஸ்தானத்தில் இருந்து என் பொண்ணை வந்து ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு அன்றைக்கே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாரு சார் பொண்ணுக்கு. வந்திருக்கிறாரு. வந்தால் உங்கள் குரூப்பில் என்ன நினைக்கிறேன் சார், சீரடி யாத்ரா குரூப்பில் தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமா சார், யாரோ ஒரு டிவோட்டி வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காரு சார்.
ஓ,
அந்த வீடியோ நானே அப்படி ஒரு வீடியோ பார்த்ததே இல்லை சார். அதை தான் அதை தான் நான் வச்சு தான் அது ரொம்ப அன்நேச்சுரலான விஷயங்கிறேன். நீங்கள் ரொம்ப எல்லாரும் பார்க்குற ரெகுலர் பாபா வீடியோன்னா அது நீங்கள் சரிங்களாம். பார்த்தீங்கன்னா சார், ஒரு ஒரு பாபா ஒரு பெண் குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ சார். அதில் வந்து கண்ணு ஏன்டா கவலைப்படுற, நான் இருக்கேன், நீ நல்லபடியாக படி, நீ நல்லா வருவ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஒன் மினிட் ஓடக்கூடிய ஒரு வீடியோ வந்து அந்த குரூப்பில் யாரோ ஒரு டிவோட்டிஸ் வந்து வந்து போட்டிருக்காங்க சார்.
ஷேர் பண்ணியிருக்காங்க.
இவர் காலையில் தான் பிரார்த்தனை நோட்டில் எழுதிட்டு வர்றாரு, என் அப்பா ஸ்தானத்துல இருந்து நீங்கள் வந்து என் பொண்ணை ஆசீர்வதிக்கணும். பார்த்தா இப்படி ஒரு வீடியோ வருது. இவர் ஃபீல் ஆகி போய் எனக்கு அனுப்பிச்சு, நான் எனக்கே ரொம்ப ஆச்சரியம். என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், நீ இதெல்லாம் எப்படி நம்ம வந்து கோ இன்சிடென்ட்னு கடந்து போக முடியும், இதெல்லாம் நீ உணர்றவங்களுக்கு தான் இது வந்து அது ஏதோ ஒரு சூட்சம ரூபத்தில் அவர் வந்து இருந்து அது நமக்கு ஏதோ ஒன்று கைட் பண்ணிக்கிட்டே வராருங்கிறது வந்து இதுக்கு மேலே என்ன வேணுங்க. இது மாதிரி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம் சார். எனக்கு அவ்வளோ இருக்குது. நான் அதில் அந்த கிரக பிரவேசத்துக்கு வந்து சார் பத்திரிக்கை அடித்து கோடம்பாக்கம் லிபர்ட்டி தேட்டர்கிட்ட தான் போய் பத்திரிக்கை வாங்குறோம் சார். திடீர்னு என் ஃப்ரெண்டு சொல்கிறார், அன்றைக்கி வியாழக்கிழமை மயிலாப்பூர் பாபா கோயிலில் வைப்போம் மொதல் பத்திரிக்கைன்னு திடீர்னு சொன்னா ஓகே வா கிளம்புவோன்னு சொல்லிட்டு போகிறோம் சார். செம்ம கூட்டம் சார். இப்போ போயிட்டு பத்திரிகைக்கு என்னடான்னு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு போய் சும்மா அந்த அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட ஏதோ ஒன்று கேட்க, வழக்கமாக அவங்க வந்து ரொம்ப இது பிகு பண்ணுவாங்கல்ல சார், அன்னைக்கு வந்து சரி கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு நடுவில் என் பத்திரிகையை வாங்கி அதை பாபா பாதத்துக்கிட்ட வச்சு இது பண்ணி ஒரு பூவோட திருப்பி கொடுக்குறாரு.
ஆசீர்வாதம்.
ஏங்க எனக்கு ஏன்னா அவ்வளோ கூட்டத்தில் வந்து அது நடக்கிறதுக்கான பாசிபிளே கிடையாது. ஆனால் வந்து அது வந்து நடக்குதுங்கிறது வந்து அது சார். அது நான் நான் வந்து சார் ஆக்சுவலாக என்னுடைய லைஃப் இது நிறைய பேருக்கு உதவுங்கிறதுக்காக இதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன் சார். அந்த சரணாகதின்னு ஒரு தத்துவம் இருக்குது சார், அது எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா.
அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம் சார். நீங்கள் வந்து சாய்பாபா பக்தர்களுக்கு நான் வந்து ஒரு இதாக சொல்கிறதே வந்து என்னென்னா, நம்ம வந்து ஜென்ரலாக அவர்கிட்ட வந்து இதை கொடு அதை கொடுன்னு வேண்டுறதை விட உன்னுடைய விருப்பமே சிறந்த விருப்பம். நான் என்னுடைய சிற்றறிவை வச்சுக்கிட்டு நான் ஒன்று உங்ககிட்ட கேட்பேன், எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு. ஆனால் உனக்கு தெரியும் எனக்கு வந்து இதை விட எதை பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு உனக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து சார் முழுக்க சரணாகதி அடைஞ்சிட்டு நம்ம கடமைகளை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது சார். அதே மாதிரி நம்ம ஒன்று நினைக்கிறோம், அது வேற மாதிரி ஒன்று நடக்குதுன்னா ஓகே, இதில் ஏதோ பாபாவோட திட்டம் வேற மாதிரி இருக்குது, அதை போட்டு ரொம்ப மன உளைச்சலெல்லாம் ஆக்கிக்காம, ஐயா நான் ஒன்று நினச்சேனே இப்படி நடக்காமல் போச்சேலாம் ஃபீல் பண்ணிக்காம, நான் ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் முயற்சி பண்ணேன், நல்ல எண்ணத்தோட முயற்சி பண்ணேன், அது நடக்கலை, அப்போ இதில் வேற ஏதோ அவருடைய திட்டம் வேற ஒன்றா இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா, அவர்கிட்ட நம்பி போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த அற்புதங்களை கண்டிப்பாக உணர முடியும் சார்.
கேஷுவலா நம்ம
இப்போ நான் இந்த இப்போ நான் இந்த கலைஞர்கிட்ட ஜாயின் பண்ணுன்னு சொல்கிறேனே சார், ஆக்சுவலாக அந்த நேரம் நான் பாபாட்ட வச்ச பிரார்த்தனை வேற ஒன்றா இருந்தது சார். ஆனால் அவர் எனக்கு அதை கொடுக்கல, அதை விட சிறந்த ஒன்று எனக்கு கொடுத்தாரு.
அதை சிறந்தவர் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காரு.
நான் அதான் சொன்னேன், இது நான் அதான் சொன்னேன், இதுதான் என் பிரதர்ட்டோட ஷேர் பண்ணேன், இதுதான் இதுதான் கடவுளினுடைய இதுங்கிறது. நம்ம கேட்கறத அப்படியே கொடுக்கறது இல்லை கடவுளோட வேலை. அவருக்கு ஒன்று தெரியும் நமக்கு. இது வந்து நீங்கள் முழுக்க முழுக்க சார் அந்த சரணாகதிங்கிற அந்த மனநிலை வந்தால் தான் அது வந்து சாத்தியப்படும்.
சாத்தியமாகும்.
அது நிறைய பேர் என்னன்னா பாதி கடவுள் பாதியை கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறது, பாதியை தன்னோட கையில வச்சுக்கிட்டு இதை நான் பண்ணேன், நான் சாதிச்சேன். அதே மாதிரி சார் ஒரு வெற்றியுமே நான் சொல்றேன், நம்ம ஒன்று சா ஒரு வெற்றினா கூட இது அவர் போட்ட, நான் வேணும்னே சார் அந்த வார்த்தையை வந்து இப்போ அதை ப்ராக்டிஸ் மாதிரியே நான் வந்து பண்ணுறேன் சார். இப்போ யார்கிட்ட பேசினாலுமே நான் ஒன்று சொல்லும்போது பாபா க இறைவனோட அருளால் இது நடந்துச்சு, இறைவனோட அருளால் நான் அதை செஞ்சேன், இப்படி தான் நான் சொல்லுவேனே தவிர நான் அதை செஞ்சேன், நான் அதை வந்து இது பண்ணிட்டேன் அப்படிங்கிறத நான் வேணும்னே அதை ப்ராக்டிஸ்லேயே நான் அதை கொண்டு வரது. யார்கிட்ட பேசினாலும் ஏதோ இறை அருளால் அது நடந்துச்சுங்க அப்படிங்கிறத நம்ம அந்த உணர்வுலேயே அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா, இது நான் வந்து பகுத்தறிவோடயே சொல்கிறேன் சார். இது வந்து என்னப்பா அது கண்மூடித்தனமான பக்தி அப்படி நீங்கள் இப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சக்தி கிட்ட உங்களை ஒப்படைச்சிக்கும் போது அது உங்களுக்கு பிடிச்சது பாபாங்கிற சக்தினா பாபாட்ட ஒப்படைச்சிக்கோங்க.
ம்
இல்லை உங்களுக்கு வந்து முருகனை பிடிக்கும், அல்லாவை பிடிக்கும், இயேசுவை பிடிக்கும்னா உங்களுக்கு பிடித்த ஒரு சக்தி, இல்லை எனக்கு கடவுள் பேரை சொல்றதுக்கு இல்லை இல்லை அதனால் நீங்கள் பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்க, இந்த யூனிவர்ஸ்னு வச்சுக்கோங்க. உங்களை மீறின ஒன்று இந்த உலகத்தில் இருக்குது. அதை முதல்ல அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. அதை ஒத்துக்கிட்டு அந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கிட்ட உங்களை ஒப்படைச்சிட்டு நம்ம கடமையை நம்ம சின்சியராக பண்ணிக்கிட்டு இருந்தாலே எல்லாம் அது பாட்டுக்கு சரியாக நடக்கும். நம்ம வாழ்க்கை வந்து பீஸ்ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கும். அனாவசிய மன உளைச்சலுக்கோ தலகணத்துக்கோ, அப்புறம் வந்து ரொம்ப தலகணமாக ஆடுறது, அப்புறம் ஒன்று நடக்காமல் போனதுக்கப்புறம் ஒரேடியாக தோண்டு போய் விழுந்துடுறது, ரெண்டுத்துக்குமே தேவையில்லை. ஒன்று நம்ம சாதிச்சோம்னாலும் அதுவும் கடவுள் போட்ட பிச்சை தான். ஒன்று நம்ம சாதிக்கலை, ஏதோ சில துன்பங்கள்னா அது அவர் கொடுக்குற சோதனை தான்.
கண்டிப்பா
அது எல்லாமே அது ஒரு காரண காரியத்தோடு நடக்குது சார். நம்ம அந்த காரண காரியத்தை உணரக்கூடிய அதை புரிஞ்சிக்கக்கூடிய அறிவு தான் அது நமக்கு வந்து வேணுங்கிறதான் சார் நான் வந்து பாபா பக்தர்கள்ட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறது.
சார். இது வரைக்கும் வந்து சாயினுடைய அவருடைய மகிமைகளை வந்து நீங்க உணர்ந்து பக்தர்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. மீண்டும் ஒரு வாய்ப்பை வந்து பாபாவை ஏற்படுத்திட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி.
மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார்.